நாலு மணி நேரம் ஊற வச்ச பச்சை பயிரை தண்ணியெல்லாம் ஃபில்டர் பண்ணி ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து இதோட ஒரு துண்டு இஞ்சி, ஆறு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை கப் அரிசி மாவு, உப்பு இதெல்லாம் சேர்த்து இதோடையே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொம்ப நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து இதை ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து இது கெட்டியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். இந்த மாதிரி நமக்கு தோசை ஊற்றுற பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதோடையே ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண பாலக்கீரையை வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கை நிறையா. பாலக்கீரைன்ட்டு இல்லை, வேறு எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் பொதுவாக பாலக்கீரை சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும், அதனால தான். இப்போ இந்த மாதிரி தோசை ஊற்றுற மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கீரை இருந்தாலுமே இது ஸ்ப்ரெட் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ சூடான தோசைக்கல்லில் இது போல் தோசை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு தேங்காய் எண்ணெயோ நெய்யோ சேர்த்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பச்சை பயிறு கீரை தோசை வந்து ரெடி. இது ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதோட வந்து பச்சையாக அரைச்ச தக்காளி சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளி சட்னி ரெசிப்பியும் நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். கீழே லிங்க்லேயும் ஷே டேக் பண்ணுறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். Thank you.